இன்று ஜெயங்கொண்டத்தைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. கே. ராமலிங்கம், திருமதி. கே. உஷா அவர்களின் அன்பு மகள் R. கௌசல்யா அவர்களின் 24வது பிறந்தநாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கு மற்றும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா திரு. ராமலிங்கம், அம்மா திருமதி உஷா, அண்ணன் விஜய் ஈஸ்வர், அண்ணி கவிப்ரியா, செல்வா மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று 24வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு. ராமலிங்கம் சார், திருமதி உஷா மேம் இவர்களின் மகள் கௌசல்யா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.